தனியார் மயம், தனியார் மயத்தை வேறு விதத்திலே புகுத்துகின்றார்கள். இன்றைக்கு திருவண்ணாமலை தீபம், அதே மாதிரி ஆயுத பூஜை, தீபாவளிக்கெல்லாம் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து ஓட்டினார்கள். வாடகைக்கு எடுத்து ஓட்டும் பொழுது நாம் அது தவறு என்று சொன்னோம். போக்குவரத்து கழகங்களுடைய சிறப்பே சிறப்பு இயக்கம் தான். ஐம்பது ஆண்டுகளாக சிறப்பு இயக்கத்தை இயக்கி மிகப்பெரிய அனுபவம் போக்குவரத்து கழகங்களுக்கு உண்டு. எத்தனையோ சிறப்பு இயக்கங்கள் தமிழகத்திலே உள்ளதோ அத்தனை சிறப்பு இயக்கங்களையும் போக்குவரத்து கழகங்கள் இயக்கிய வரலாறு உண்டு. ஆனால் இன்றைக்கு அமைச்சர் என்ன சொல்கிறார், அரசு என்ன சொல்கிறது? சிறப்பு இயக்கத்திற்கு நாங்கள் தனியாரை ஓட்டுகிறோம். அதுக்கு அமைச்சர் சொல்லக்கூடிய காரணம் என்ன? அமைச்சர் என்ன காரணம் சொல்றாருன்னா, இது சிஐடி எதிர்க்கிறது, அவர்களுக்கு மக்கள் நலனை பற்றி கவலை இல்லை, நாங்க மக்களுக்காக ஓட்டுறோம், இது ஒண்ணு சொல்றாரு. மறுபுறத்திலே என்ன சொல்கிறார்? இன்றைக்கு போக்குவரத்து கழகங்கள் இந்த பேருந்தை ஓட்டினால் ஒரு கிலோமீட்டருக்கு தொண்ணூறு ரூபாய் ஆகும். ஆனால் நாங்கள் ஓட்டினால் தனியார் ஐம்பத்தோரு ரூபாய்க்கு தான் ஓட்டுறாங்க. இதன் மூலம் போக்குவரத்து கழகங்களுக்கு முப்பது ரூபாய் மிச்சமாகிறது என்று அமைச்சர் சொல்கின்றார். அது உண்மையா? அது உண்மை இல்லை. ஏன்னா நம்ம கணக்கை எல்லாம் சொல்லி குழப்பவில்லை, கணக்கெல்லாம் சொல்லி குழப்பவில்லை. இவங்க போடுற கணக்கே ஒரு கோக்குமாக்கான கணக்கு. போடுற கணக்கே கோக்குமாக்கா போட்டா அது பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சேர்ந்து அதை நாம் எப்படி சொல்ல முடியும்? ஒரு சினிமாவில் ஒரு டயலாக் வரும், நீ என்ன படிச்சிருக்க? நான் எட்டாம் கிளாஸ் பாஸ். நீ என்ன படிச்சிருக்க? நான் பத்தாம் கிளாஸ் ஃபெயிலு. பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவனை விட எட்டாம் கிளாஸ் பாஸ் ஆனவன் தான் பெருசு, பாஸ் ஆனவன் தான் பெருசுன்னு சொல்லுவான். நான் பாஸ், நீ ஃபெயிலுன்னு. இதுதான் அமைச்சர் சொல்ற கணக்கு. அமைச்சர் சொல்ற கணக்கு இதுதான். ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு அறுபத்தைந்து ரூபாய் செலவாகுதுன்னா அதுல ஒரு பதினெட்டு ரூபாய் வந்து டீசலுக்கு, உதிரி பாகங்களுக்கு, வண்டி தேய்மானத்துக்கு செலவாகுது. மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு ரூபாய் தொழிலாளிகளுடைய சம்பளத்துக்கு, வரிக்கு, வட்டிக்கு எல்லாம் செலவாகுது. இதுதான் ஒரு கிலோமீட்டருக்கு ஆகக்கூடிய செலவு. இவர்கள் தனியார் பஸ்ஸை கொண்டு வந்து ஓட்டினால் தொழிலாளிகளுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்க முடியுமா? இல்ல வரி கட்டாம இருப்பானா? இல்லாட்டி வட்டி கட்டாம இருப்பாங்களா? கார்பரேஷன்ல கரண்ட் பில் கட்டாம இருப்பாங்களா? இந்த நாற்பத்தி ஏழு ரூபாய் எப்பொழுதும் செலவாகும். தனியாரை கொண்டு வந்து ஓட்டினால் ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபாய் வந்து டீசலுக்கு, உதிரி பாகங்களுக்கு செலவாகுது. அந்த செலவை மிச்சப்படுத்துறதுக்கு, பதினெட்டு ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்கு ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து வண்டியை கொண்டு வரோம். எவ்வளவு புத்திசாலி.